ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி வந்து பார்த்தோம்னா அயலிக்கு சிவாவுக்கு கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கவும் இதை கேட்டதுமே ரித்திகா வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் எதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. யார் பணத்தில் யாருக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கவும் இப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, நம்மக்கிட்ட தான் பணம் இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அயலி சிவாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணுறதுன்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா செல்வநாயகி அதுக்கப்புறமா வந்து அவங்க இந்திராணியோட இன்னொரு சித்தப்பா எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இந்திராணி நினச்சிட்டு இருக்கிற, நம்ம கிட்ட ஏராளமாக பணம் இருக்குதுன்னா அதுக்காக வந்தவங்க போனவங்களுக்குலாம் வந்து செலவு பண்ணிட்டு இருக்க முடியுமா என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்த சிவாவும் அயலி இந்த குடும்பத்துக்கு யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் வந்து ஒத்த ரூபா கூட நான் கொடுக்க முடியாது அப்படிங்கவும் இதை சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கேட்டுட்டு இருக்கவும், என்ன நீ பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு என்ன உரிமை இருக்குதா, நான் அந்த வீட்டு மருமகளாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, நீ அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் அதுக்காக வந்து இந்த அளவுக்கு நீ பேசணும்னு சொல்லிக்கிட்டு எந்த அவசியமும் கிடையாது. நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கலாம், ஆனால் நான் இந்த வீட்டுக்கு மகளாக்கும் அப்படிங்கவும், இங்கே பாருங்க, உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்களை எப்பவுமே அனுப்பி வச்சாச்சு. ஆனால் நீங்கள் என்னன்னா புருஷன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு இல்லாமல் நீங்கள் எந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட்டு உங்கள் புருஷன் கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்க. எப்போ பார்த்தாலும் நான் தான் உழைக்கிறேன் நான் தான் உழைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன கஷ்டப்படவே இல்லையா என்ன? நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு ரித்திகா கேட்டுட்டு இருக்கவும் அப்போ செல்வநாயகியும் சொல்கிறாங்க, ஆமா ரித்திகா நல்லா கேளு, நீ கேட்கறதுல எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே இந்திராணி வந்து அப்படியே கண்கலங்கி நின்றுட்டு இருக்கவும் அப்போ இந்திராணிக்காக அயலி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன ரித்திகா நீ நினைச்சிட்டு இருக்கிற, இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இந்திராணி அண்ணி மட்டும் இல்லைன்னா இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கவே முடியாது. செங்குட்டுவன் குடும்பம்னு ஒன்று சொல்லிட்டு இங்கே இருக்கிறதே வந்து இல்லாமல் ஆயிருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் வந்து இந்திராணி அண்ணி தான். அவங்களால தான் இன்னைக்கு செங்குட்டுவன் குடும்பமே வந்து இந்த அளவுக்கு கௌரவத்தோட ஒரு சமூகத்துல இருந்துட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்திராணி அண்ணி தான். அது யாராலையும் வந்து இல்லைன்னு சொல்லி மறுத்துற முடியுமா என்ன? நீ வந்து இப்படி இந்திராணி அண்ணிக்கிட்ட நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்க பாரு, எனக்கு ஒண்ணு வந்து இந்த வீட்டுல வந்து ஒத்த ரூபா வந்து எனக்கு தேவையும் கிடையாது, இந்த ரூபாயில வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது. இங்க பாருங்க அண்ணி, நான் சொல்றது கேளுங்க, எனக்கு இந்த கல்யாணமே தேவை கிடையாது. எதுக்காக இப்ப வந்து நீங்க இந்த செலவு பண்ணி எங்களை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க அப்படி ஆசைப்படுறதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா எங்களுக்கு அதுல சுத்தமா துளி கூட எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படிங்கவும் இப்ப இந்திராணி சொல்றாங்க, இல்ல யாரு என்ன சொன்னாலும் சரிதான், ஊர் அறிய உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி நான் வைக்க தான் போறேன், இதுதான் என்னுடைய முடிவு, யாரால தடுக்க முடியுமோ தடுத்து நிறுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி போகவும் இதை கிட்டதுமே ரித்திகா கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இவ்வளவு தூரம் சொன்னப்பவும் கூட ஆனா இந்திராணி தன்னுடைய முடிவுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி சொல்லிட்டு போறாங்களே அப்படின்னு ரித்திகா கோவத்தோட இருக்கும்போது செல்வன் நகை கபிலன் எல்லாருமே போறாங்க. அப்போ உடனே ரித்திகா வந்து கோவத்தோட இருக்கும்போது அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா இந்த இந்திராணி கொடுக்குற இடத்துல தான் இந்த அயலி சிவாவும் இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போவுமே வந்து இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த இந்திராணி தான். இதில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஊரறிய கல்யாணம் வர பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திட்டிகிட்டு இருக்கவும், சரி ரித்திகா நீ கொஞ்சம் பார்த்து எடுத்து இருந்துக்கோ, இவகிட்ட இந்த அயலிக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா உதய பெருமாளை தான் காட்டுறாங்க. உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் எதுக்குமா திடீர்னு இப்போ சிவாவுக்கும் அயலிக்கும் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கிற, எதனால? அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடந்துச்சுல, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கனா கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது காரணம் இல்லாமல் இருக்காது, அதை நான் என்னன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கும்போது உடனே வந்து இந்திராணி சொல்கிறாங்க, சித்தப்பா நீங்களாவது வந்து என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது உடனே இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம் சித்தப்பா நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு உண்மை இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவாவுக்கும் அயலிக்கும் உண்மையிலே கல்யாணம் நடந்துச்சா இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக தான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு ஏரியா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே புருஷன் பொண்டாட்டியான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு சந்தேகம் இருக்க தான் செய்யுது, அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே உதய பெருமாள் சொல்றாங்க, இந்திராணி எனக்கு தெரியுமா நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் ரித்திகா செல்வன் ஆகி எல்லாருமே உங்ககிட்ட இப்படி பேசுனது நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு என்னால் தடுத்து நிறுத்த முடியலையே, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டுதாம்மா, நீ மட்டும் இல்லைன்னா இந்த குடும்பமே வந்து இல்லாத இடமா போயிருக்கும். ஆனால் இன்னைக்கு என்னென்னா இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வாய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உன்னுடைய உழைப்பில் தாம்மா இந்த குடும்பமே வந்து இன்னைக்கு இவ்வளோ பேரும் புகழுன்னு இருக்கிறதுக்கு அதுக்கு நீ தாம்மா காரணம். ஆனால் இதெல்லாம் ரித்திகாவுக்கு தெரியாதனால இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா சரி, ஆனால் செல்வநாயகிக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே, அவளும் இப்போ ரித்திகா கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறத கேட்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுமா அப்படிங்கவும் அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சித்தப்பா நீங்கள் வந்து அழுதுட்டு இருக்காதீங்க, உங்களுக்கே உடம்பு சரியில்லாதவங்க, பரவாயில்ல சித்தப்பா, சித்தி தானே பேசுனாங்க, அதனால நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன் சித்தப்பா, எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் அயலி சிவாவுக்கு இடையில ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, அது என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே உதய பெருமாள் வந்து சொல்கிறாங்க, இந்திராணி உனக்கு என்னென்னு தோணுதோ அதை நீ செய்யி, உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்திராணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இந்திராணி அக்கா எதுக்காக திடீர்னு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கவும், உனக்கு தெரியலையா, நம்ம ரெண்டு பேரையும் அவங்க சந்தேகப்படுறாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சா இல்லையான்னு அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே சந்தேகம் தான், அதுக்காக தான் அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே வர்மாவும் அவங்க கபிலனும் பேசுறதா வந்து அவங்களுக்கு அயலிக்கு வந்து ஃபோன் வருவோம். உடனே வந்து வர்மா தான் ஃபோன் பண்றான் கபிலனுக்கு, என்னன்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க ஃபோனை ஆன் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ சிவாவும் அயலியும் கேட்டுட்டு இருக்கும்போது வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு கபிலா, இந்த மாதிரிக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, இதை நீ தான் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து கபிலன் சொல்றாங்க, அங்கே பாரு வர்மா, இதை வந்து யாரையா வச்சு நீ செஞ்சு முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, இந்த வேலையை நீ தான் செஞ்சு முடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட கதையும் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க.
இதை கிட்டதுமே சிவாவும் அயலியும் அதிர்ச்சி அடையிறாங்க. அதே மாதிரிக்கு வந்து கபிலனும் அதிர்ச்சி அடையவும், எங்கள் பாரு வருமா, நீ வந்து அந்த ப்ராஜெக்டை வேணா கூட நான் செஞ்சு முடிக்கிறேன், ஆனால் இவங்களுடைய கதையெல்லாம் என்னால் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வர்மா சொல்கிறாங்க, என்ன கபிலா வர வர என்னை எதிர்த்து பேசுறதுக்கு ரொம்பவே துணிஞ்சிக்கிட்ட, என்ன மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு வேணும்னா தான் நான் பேசுவேன், வேண்டான்னா அவங்கள போட்டு தள்ளிட்டு நான் போயிட்டே இருப்பேன், அது உனக்கே நல்லா தெரியும் அப்படிங்கும்போது, எங்கள் பாரு வருமா நான் சொல்கிறது கேளு, இப்போவுமே என் வீட்டில் வந்து 1008 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, இதில் நீ வேற என்னை போட்டு கஷ்டப்படுத்தாத, நான் தயவுசெய்து நான் சொல்கிறேன் நீ கேளு, அந்த ப்ராஜெக்டை மட்டும் என்கிட்ட கொடு, ஆனால் அந்த கதையை முடிக்கிற வேலையை என்கிட்ட கொடுக்காத அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வர்மா சொல்கிறாங்க, சரி கபிலா நீ பேசுகிறத பார்த்தாலும் வந்து எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சரி அதை வேணால் நான் வேறு ஆளை வச்சு முடிச்சுக்கிட்டுதேன், ஆனால் இந்த ப்ராஜெக்டை கச்சிதமாக நீ கரெக்டாக வந்து முடிச்சே தீரணும் அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சிவாவும் அயலியும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை நம்ம கண்டிப்பாக வந்து அந்த வர்மாவை கையங்களமாக நம்ம பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்க்கும்போது வந்து ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கவும் அப்போ உடனே அது இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ யாருக்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, யா மோனிகிட்ட தான் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அவகிட்ட எதுக்காக உனக்கு பேச்சு வண்டி கிடக்குது, நீ ஃபர்ஸ்ட் ஃபோனை கட் பண்ணு, அதே மாதிரிக்கு வந்து அவகிட்ட நீ வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பையே நீ கட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன நீ பேசிட்டு இருக்கிறீங்க, நான் யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாது, என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு இன்னும் நீங்கள் ரூல்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்பீங்களா, அது அடுத்தவங்களுக்கு மட்டும் தான் போடுவீங்களா, உங்களுக்கு கிடையாதா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன ரித்திகா எதுக்காக இப்போ அண்ணிக்கிட்ட இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், வா உன்னை தான் காணலன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துட்டியா, உனக்கு தான் மூக்கில் வேத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறது கூட தான் எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் சொன்னால் நீங்கள் கேட்டுருவீங்களா என்ன அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரித்திகா வந்து சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்காத நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு பிடிக்காததான் நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.